சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களோட வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி ஒன்பதாவது நாயன்மாரா இளையான்குடி நாயன்மார் வரலாறு நம்ம பார்க்குறோம். இந்த இளையான்குடி நாயன்மார் யார் அப்படின்னா, வேளாளர் குலத்துல பிறந்த அடியார், விவசாய தொழில் செஞ்சு வாழ்றவர். அந்த வேளாளர் குலத்துக்கே பெருமை சேர்த்தவராக இருக்கிறாரு. ஏன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒருத்தர் ஒரு விவசாயி அப்படிங்கிறது எல்லா வேளாளர்களுக்கும் பெருமை மிக்கதா இருக்கு. இளையான் தன் குடிமாறன் அடியானுக்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்டர் தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இவரை பத்தி அவ்வளோ புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. இளையான்குடி நாயன்மார் பாண்டிய நாட்டில் இருக்கிற இளையான்குடி அப்படிங்கிற ஊர்ல மாறனார் அப்படிங்கிற பெயராட பிறக்கிறாரு. இவர் இளையான்குடியில பிறந்ததுனால இளையான்குடி மாறநாயனார் அப்படின்னு இவருக்கு பேர் உருவாச்சு. இவர் விவசாய தொழிலை செஞ்சு மிகுந்த செல்வ செழிப்பாட இளையான்குடி மாறநாயனார் தன்னை நாடி வர்றவங்களுக்கு சிவனடியார்களுக்கு எல்லாத்துக்கும் நல் அமுது கொடுத்து அவங்க வயிறார சாப்பிட வச்சு உபசரிப்பார். அதுக்கு உறுதுணையா அவரோட மனைவியும் இருக்காங்க. நம்ம தில்லையில நடனம் புரியிற நம்ம சிவபெருமானோட திருவடிய எண்ணாரம் மனதார நினைச்சு வணங்கி சிவ சிந்தனையிலேயே இருப்பாரு. சிவபெருமானோட பக்தர்கள் யாரா இருந்தாலும் அவங்கள பார்த்துட்டாங்கன்னா இரு கைகளையும் கூப்பி வணங்கி செவி குளிர நல்ல அன்பான வார்த்தைகளை கூறுவாரு. அந்த அடியாரை தன்னோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்து அவரோட பாதத்தை தண்ணீரால கழுவி நல்லா தொடச்சு நல்ல ஒரு இருக்கையில அமர செஞ்சு அவருக்கு அறுசுவையான உணவு பரிமாறுவாரு. இந்த தொண்டு அவரோட மனைவியும் அவரோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சிவனடியார்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவரு சிவனடியார்களுக்கெல்லாம் இப்படி திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற பலனா அவர் விவசாயம் நல்லா செழிச்சு நல்லா செல்வம் பெருகி பெரிய செல்வந்தரா ஆயிடுறாரு. இவரு இளையான்குடியில பெரிய குபேரனை போல செல்வந்தரா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எவ்வளவு செல்வம் சேருதோ அந்த அளவுக்கு ஒரு நூல் குறையாத இவர் சிவனடியாரை எங்க பார்த்தாலும் சரி, அவரை தேடி வந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு திரு அமுது படைப்பாரு. இவருக்கு சொத்தே இல்லைனாலும் அவர் எவ்வளவு மன உறுதியா இந்த திருத்தொண்டை தொடர்ச்சியா செய்யறாங்கன்னு இந்த உலகத்துக்கு உணர்த்த விரும்பினாரு சிவபெருமான். அதனால ஒரு திருவிளையாடல் செய்யறாரு. சிவபெருமானால திருவிளையாடல்னால அவரோட சொத்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ரொம்ப வறுமையான நிலைமைக்கு வந்துடுறாரு. அவர் இருக்கிற வீட்டை எல்லாம் கூட வித்துட்டு அந்த பணத்துல சிவனடியார்களுக்கு அறுசுவை உணவு படைக்கிறாரு. அதுக்கப்புறம் கடனை வாங்கியும் அதே போல அவர் திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. விவசாய தொழிலும் அவருக்கு ரொம்ப நலிஞ்சு போயிருது. ஆனாலும் அவர் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த திருத்தொண்டனை செய்யறதுல கொஞ்சம் கூட மாறாம மன சோர்வடையாம கடனை உடனே வாங்கினாச்சும் சிவனடியார்களுக்கு திரு அமுது படைச்சிட்டு இருக்காங்க. இளையான்குடி மாறநாயனார் என்ன பண்றாரு, கொஞ்சம் கடனை வாங்கி ஒரு குத்தவ காட்டை பிடிச்சி விதை நெல்லை வாங்கி இறைக்கிறாரு. ஏன்னா அந்த விதை நெல் முளைச்சி வந்து அவர் வயல் உழுது நெல் வந்துச்சுன்னா சிவனடியார்களுக்கு நல்ல உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அது மாதிரி பண்றாரு. அன்னைக்கு பண்ணிட்டு வந்து படுக்கிறாங்க. அன்னைக்கு காத்து மழை புயல் அடிக்குது, மழையா கொட்டுது, அவ்வளோ என்னைக்கும் இல்லாத மழை அப்படி பெய்யுது. அவருக்கு ஒரே கவலையா போயிருது. என்னன்னா பெரிய இடி மின்னலாட இவ்வளோ பயங்கரமா மழை பெய்யுது, அப்ப நம்ம விதை நெல் விதைச்சிருக்கிறோமே அதெல்லாம் தண்ணியாட அடிச்சுக்கிட்டு போயிட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறாரு. அன்னைக்கு இளையான்குடி மாறநாயனாருக்கும் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க மனைவிக்கும் ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் வெறும் வயித்தாதான் இருக்காங்க. வெறும் வயித்தாட குளிரால நடுங்கிட்டு படுத்திருக்காங்க. இளையான்குடி மாற நாயனாருக்கு தூக்கம் வரமாட்டேங்குது. அவர் கவலையா யோசிச்சுக்கிட்டே படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அன்னைக்கு நைட்டு அவங்க சாப்பிட்றதுக்கும் சாப்பாடு இல்லாதனால தூக்கமும் இல்லாத குளிரால முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இளையான்குடி மாறநாயனாராட
வீட்டு கதவு தட்டுற சத்தம் கேட்குது.
யார் வர்றா, நம்ம சிவபெருமானு சிவனடியார் வேஷம் போட்டுக்கிட்டு அவரோட வீட்டு கதவை வந்து தட்டுறாரு. நாயனார் என்ன பண்றாரு, என்னடா நம்ம வீட்டு வாசல் கதவு தட்டுறாங்களே, இந்த மலையில நனைஞ்சுக்கிட்டு யாரு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி போய் கதவை திறக்கிறாங்க. அவரு ஒரு சிவனடியாரை பார்க்கறாரு. பார்த்ததையும் அந்த சிவனடியார் சொல்றாரு, சிவாய நம அப்படின்னு சொல்றாரு. இளையான்குடி மாற நாயனார் என்ன பண்றாரு, அவரை பார்த்ததையும் இப்படி மலையில நனைஞ்சிட்டு வந்திருக்கிறீங்களே சுவாமி, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு போறாங்க. மாறனாரோட வீட்டுக்குள்ள போய் அடியார பாதத்துல உளுந்து வணங்கி அவர் மேல ஃபுல்லா ஈரமா இருக்கிறதுனால அவங்ககிட்ட இருக்கிற ஒரு துணியை கொடுத்து அவரோட ஈரத்தை எல்லாம் தொடச்சி விட்டு அவரை ஒரு இருக்கையில உட்கார வைக்கிறாங்க.
சிவனடியார வந்த சிவபெருமான் சொல்றாரு, அப்பனே எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதுதான் சிவபெருமானுக்கு தெரியுமே இவங்களுக்கு சாப்பாடு எதுவும் இல்லைன்னு. அப்படி தெரிஞ்சுக்கிட்டே சிவபெருமான் கேட்கும்போது அவர் அப்படியே உள்ளம் உருகிறாரு. சிவனடியார்கிட்ட சொல்றாரு, ஐயா நீங்க கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு அதுங்காட்டி அமுது ரெடி பண்ணிட்டு உங்களை எழுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான படுத்துக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, அவர் மனைவியும் அவரும் யோசிக்கிறாங்க, இப்ப நம்ம கிட்ட வீட்டுல சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, நம்ம ஒரு அடியாருக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்காத நம்ம உயிர் வாழ்றது கூட நம்ம இறந்து போயிடுறது மேலு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. அதுக்கு அவங்க மனைவி சொல்றாங்க, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நம்ம இன்னைக்கு நம்ம தோட்டத்துல விதை நெல் விதைச்சிருக்கிறோம்ல, அந்த விதை நெல்லை எடுத்துக்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றாரு. அவருக்கு அப்படியே காதுல தேன் பாஞ்ச மாதிரி ஆயிருது. நம்ம அடியாருக்கு எதுவும் கொடுக்க முடியாதுன்னு நினைச்சோமே, இப்படி ஒரு நல்ல ஐடியா சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு மனைவிய ரொம்ப சந்தோஷமா நன்றி சொல்லிட்டு அவர் தலையில ஒரு கூடையை போட்டுக்கிட்டு, ஏன்னா வெறும் இருட்டு, மழை, புயலு, காத்து, அவர் எங்க காலை வைக்கிறதுன்னு கூட தெரியல. ஆனா கஷ்டப்பட்டு அவர் நிலத்துக்கு போய் சேர்றாரு. அங்க போய் பார்த்தா விதை நெல்லெல்லாம் அந்த மழை தண்ணியில தேங்கி நிக்குது. அந்த தேங்கி நிக்கிற விதை நெல்லை அரிச்சுக்கிட்டு வீட்டுல வந்து அள்ளிக்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் அந்த விதை நெல்லை வாங்கினதையும் ரைட்டு, இப்போ நம்ம எப்படி எரிச்சு சமையல் பண்றது, ஏன்னா ஒரு விரவு கூட இல்லையே அப்படிங்கும்போது இளையான்குடி மாற நாயனார் என்ன பண்றாரு, வீட்டாட ஒரு சைடு கூரையில கோடாரியால வெட்டி அந்த விறகை எடுத்து கொடுக்குறாரு. அந்த அம்மா அந்த விறகை வாங்கி அடுப்பு மூட்டி அந்த நெல்லை வறுத்து குத்தி அந்த மேலே இருக்கிற உமியெல்லாம் எடுத்துட்டு அவங்க சமையல் பண்ணிடுறாங்க. இப்போ உணவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது குழம்புக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த அம்மா கேட்கும்போது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கீரை செடியிலிருந்து கீரையை பொறிச்சுக்கிட்டு வந்து நாயனார் கொடுக்குறாரு. அந்த அம்மா அந்த கீரையை வாங்கி அழகா ஒரு குழம்பு பண்ணிடுறாங்க. இளையான்குடி மாற நாயனாரும் அவர் மனைவியும் போய் சிவனடியாரா வந்த சிவபெருமான எழுப்புறாங்க. ஐயனே, நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், வாங்க வந்து திரு அமுது சாப்பிடுங்கன்னு சொல்லி எழுப்புறாங்க. ரெண்டு பேரும் கீழே உளுந்து நமஸ்கரிக்கிறாங்க. நமஸ்கரிச்சுட்டு அப்படி எந்திரிச்சு பார்க்கும்போது ஜோதி ஸ்வரூபமாக இருக்கிறாங்க அப்பா. அவருக்கு ஒரே அதிசயமாக போயிடுது.
நம்ம அப்பா சொல்றாரு, இளையான்குடி மாற நாயனாரே, நீ எவ்வளோ வறுமையில இருந்தாலும் நீ சிவனடியார்களுக்கு திரு அமுது படைக்கிறத நிறுத்த மாட்ட அப்படின்னு இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டா காமிக்க தான் நாம் சிவனடியார் வேஷத்துல வந்தோம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாங்க. சிவபெருமானும் பார்வதி அன்னையும் ரிஷப வாகனத்துல காட்சி தந்து, நீ இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்று நீ இந்த உலகத்துல பல்லாண்டு நீயும் உன் மனைவியும் வாழ்ந்து சிவனடியார்களுக்கு தொண்டு செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம கைலாயம் வந்து சேரு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாங்க. இளையான்குடி மாறநாயனார் தம் மனைவியோட இந்த உலகத்துல பல காலம் வாழ்ந்து திருத்தொண்டு சிவனடியார்களுக்கு செஞ்சு சிவபெருமான் பாதத்தை கடைசியில போய் சேர்றாங்க. சிவபெருமானோட திருவடி நிழலில் நம்ம அடைக்கலம் ஆகிறதுனா எவ்வளோ புண்ணியம் பண்ணி இருக்கணும். அதை மனக்கண்ணில் நினச்சி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருந்தா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிவபெருமானை நேரடியாக தரிசனம் பண்ணியிருப்பாங்க. குரு பூஜை ஆவணி மாதம் மக நட்சத்திரத்தன்னைக்கு இளையான்குடி மாறநாயனாரோட குரு பூஜை நடக்கும். ஒவ்வொரு சிவன் கோயிலில் இருக்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்களை இளையான்குடி நா மாறநாயனாருக்கு குரு பூஜை எல்லா சிவ ஆலயத்திலையும் சிறப்பாக வருஷ வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் அவதரித்த ஊரும் இளையான்குடி தான். இவர் முக்தி அடைஞ்சதும் இளையான்குடியிலேயே தான் முக்தி அடைஞ்சார். இளையான்குடி மாறநாயனார் வரலாறுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த பிறவியில் நம்ம என்ன புண்ணியம் செஞ்சோமோ நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களோட கதையை நம்ம கேட்குறோம், நம்ம அதுலேயே புண்ணியமாயிடுறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய பெரிய தொகையை கொடுத்து பெரிய தானங்கள் செய்யணும்னு இல்லை, அன்னதானம் உலகத்திலேயே சிறப்புன்னு எல்லா புராணங்களும் சொல்லுது. நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களும் அன்னதான சிவனடியார்களுக்கு செஞ்சு திரு அமுது படைச்சு சிவனின் பாதத்தை அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால நாம்பளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்குனாச்சும் உணவு படைச்சு சிவபெருமானோட திருவடி நிழலில் நாம்பளும் அடைக்கலம் ஆகணும்னு இதை கேட்ட எல்லா சிவபக்தர்களுக்கும் அதே போல சிவன் பாதத்தை அடைய சிவபெருமான் வழிகாட்டுவார் அப்படின்னு சிவார்ப்பணம் அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் இளையான்குடி மாற நாயனார் வரலாற சிவபெருமான் பாதத்தில் ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.